இது எல்லாமே நடந்திருக்கு. அதனால புதுசா இன்னைக்கு இந்தியாவை போன்ற மத சார்பில்லாம சகிப்புத்தன்மை உடைய நாடு உலகத்துல கிடையவே கிடையாது. இதுதான் அடிப்படையான உண்மை. அதை பார்க்கும் பொழுது நம்ம நாட்டை பத்தி அவங்க நாடு வசதின்னு சொல்லிக்கலாம், ஆனா நம்ம நாட்டுல இது இல்லை. அது இந்த 3 நாள்ல என்னத்தை தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க? இது வந்தாங்க, அவர் பேசினார், பேசின வரைக்கும் ஓகே. அங்க போய் என்ன பிரஷர்னு தெரியாது. ஏன்னா அடுத்த முறை அவருடைய தேர்தல் இருக்கிறது, அவருடைய வாக்கு வங்கி இருக்கிறது, எல்லாம் இருக்கு. அது அதோட ஆங்கிள் நாம பார்க்கணும். அதனால இதை வந்து அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பரபரப்பு அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பரபரப்பான விஷயங்களை மட்டும் சொல்ற ஒரு காரணத்தினாலதான் இது இவ்வளவு பேச. நியூயார்க் டைம்ஸ் என்ன, அது என்ன பெரிய என்ன வேதமான ஒரு விஷயமான, அது ஒரு அது நியூஸ் பேப்பர், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல ஒன்றும் பெரிய அவசியமே இல்லை.
உங்களுடைய கருத்து?
அதாவது இன்னைக்கு இந்த நாட்டில் மதத்தை கொண்டு மக்களை பிரித்தாளும் தன்மை என்பது எந்த அளவுக்கு இந்த 7 மாதங்களில் 8 மாதங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த அளவுக்கு அதிகமாக பேசப்படுகிறது. மத மாற்றங்களை குறித்து பல்வேறு கருத்துக்கள், மத வெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், இதெல்லாம் பெரிய அளவில் இன்றைக்கு நாம் விவாத பொருளாகவே இன்னைக்கு எல்லா ஊடகமும் இதையே பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். அதை தான் பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்க போனால் கடந்த 10 ஆண்டு காலமா காங்கிரஸ் ஆட்சி புரிந்த காலத்துல நம்ம இந்த மாதிரி மத பேச்சுக்களோ மதத்தை கொண்டு மக்களை பிரித்தாளும் தன்மைகளோ இடம்பெறவே இல்லை. அதுதான் நாம் பார்க்க வேண்டும். அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எவ்வாறு மக்களை பிரிக்கிறது. இப்ப சகோதரத்துவத்துடன் அனைத்து மதங்களும் இணக்கமாக வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்தியா என்பதுதான் இந்தியாவின் ஒரு முக்கியமான பன்முகம் கொண்ட இந்தியாவின் ஒரு முக்கிய கலாச்சார பண்பு. உலகிலேயே பெரிய அளவில் மிகப்பெரிய ஒற்றுமையாக வாழக்கூடிய ஜனநாயகமாக பார்க்கக்கூடிய நாடு என்றால் அது அமெரிக்கா கூட கிடையாது, அது இந்தியா தான். அப்படி பார்க்க போனால் இந்த இந்திய திருநாட்டில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடைபெறுவதனாலதான் மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் தான் ரொம்ப விருப்பப்பட்டு ஒபாமாவை கொண்டு வந்தாங்க, காங்கிரஸ் கட்சியெல்லாம் கொண்டு வரல. அந்த அளவில் பாத்தீங்கன்னா வந்தவர் கூட சொல்லி வருத்தப்பட்டு அவர் வந்து மத நல்லிணக்கம் என்பது இந்த நாட்டில் இல்லாமல் போய்விட்டால் நிச்சயமாக இது இந்த இந்திய நாட்டின் நலனுக்கு நன்மை அல்ல, இந்திய நாட்டின் வளர்ச்சி நன்மை அல்ல, இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு நன்மை அல்ல, if it is splintered because of religious concerns அப்படி என்று தெளிவாக பாரக் ஒபாமா அவர்கள் சொல்லிட்டு இங்கிருந்து போனது மட்டுமல்ல, அதை குறித்து பாரதிய ஜனதா கேள்வி எழுப்பினதுக்கு அங்கிருந்து அமெரிக்கா சில விளக்கங்களை கொடுத்தா உடனே பாரக் ஒபாமா அவர்கள் இம்மிடியட்டா அடுத்த நாளே அவர் சொல்றாரு, இந்த மத பிரிவினையால் தான் இந்தியாவில் மகாத்மா காந்தியே ஷாக் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் வந்து இந்த மத பிரிவினை என்பது இன்னுமே பார்க்க முடிகிறது என்பதை இங்கிருந்து சென்றவுடன் தன்னுடைய கருத்தாக அங்க கூறியிருந்தாலும் அதன் தொடர்ச்சியாக நியூயார்க் டைம்ஸ் வந்து அந்த செய்தியை வெளியிடுறாங்க. இது வந்து எவ்வளவு ஆபத்தான ஒன்று. அதாவது நரேந்திர மோடி அவர்களின் இந்த சைலண்ட் அமைதி, அதாவது ஒரு ஆபத்தான அமைதி, டேஞ்சரஸ் சைலன்ஸ் என்ற வார்த்தையை கூறியிருக்கிறார்.
நாம் பேசுவோம், நாம் அது குறித்து விவாதிக்கலாம், தொடர்ந்து நாம் விவாதிக்கலாம்,
ஏதோ ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். மகாத்மா காந்தி அதிர்ச்சி அடைஞ்சது 1946ல, அதாவது 1946ல ஆகஸ்ட் 16 கல்கட்டால லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டாங்க. அன்னைக்கு அதிர்ச்சி அடையாத மகாத்மா காந்தி இன்னைக்கு அதிர்ச்சி அடைய மாட்டாங்க. அதே சமயத்துல இந்தியாவில் நடந்த மத கலவரங்கள்ல மேக்சிமம் கலவரம் காங்கிரஸ் ஆட்சியில தான் நடந்திருக்கு. என்னென்ன டீடைல்ஸ் வேணும்னா நான் இதோ அப்படியே வரிசையா சொல்றேன் பாருங்க.
இல்ல இல்ல, இந்தியாவின் பெரிய மத
1993 மும்பை, இருங்க இருங்க, இல்ல இல்ல இருங்க,
நாம பேசலாம்.
கலவரமே கோத்ரா கலவரம் தான்.
நாம முதல் சுற்றுல
இதுதான் இதுதான்.
அது குஜராத்தில் அரங்கேற்றியது நரேந்திர மோடி அவர்கள் தான்.
இன்னும் அது அவர் கருத்து சொல்லவே இல்லை. அவருடைய மூன்றாம் நபர் கருத்தை கேட்டுட்டு நம்ம
இதை விட என்ன இருக்கு? என்னை பொறுத்த வரைக்கும்
டென்ஷன்
பேசுவோம்.
இல்ல, என்னை பொறுத்தவரை
ஆகாதீங்கம்மா. ஐயோ
இருங்க, மூன்றாம் நபர் கருத்தை கேட்டுவிட்டு பேசலாம்.
அன்றைக்கு, அதாவது ஒரே ஒரு விஷயம், அன்றைக்கு குஜராத்தில் நடந்த மத கலவரம் கோத்ரா நடந்தது,
இரண்டாவது கேள்வியே அதுதான், அப்ப நீங்க பேசலாம்,
கொதிக்கிறதாக கொதிக்கிறாங்க.
அதற்கே அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த மோடியா இன்றைக்கு எந்திரிச்சு பேச போறாரு. அதற்கு
கண்டிப்பா நம்ம பேசலாம்.
நீங்க பேசுறது நேரவே கேக்குது மோடிக்கு.
காரணக்கர்த்தாவே அவர்தாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நேரா கேட்டா கொஞ்சம் நிறுத்திக்குவாருன்னு நினைக்கிறேன்.
மதிமாறன் சார், உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க.
ஒபாமா சொல்லியே நிறுத்தல, நான் சொல்லியே நிறுத்த போறாரு.
நியூயார்க் டைம்ஸின் தலையங்கம் குறித்து உங்களுடைய கருத்து முதல்.
அதுக்கு முன்னால் எனக்கு நடுவில் உட்காந்துருக்க பயமா இருக்கு.
நீங்க பயப்படாதீங்க சார், நம்ம ரெண்டு பேரும் நீளம்.
ஆமா, ஒரு ஒபாமா சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காந்தி இருந்தா இப்ப
அதிர்ச்சி அடைவார்.
அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு.
அதிர்ச்சி அடைஞ்சிருப்பார். அவர் இருந்தா அதிர்ச்சி அடைய போறாருன்னு அவரை கொன்னுட்டாங்க முதல்ல. அவர் யார் கொன்னது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒரு சார் சொன்னாரு, இந்தியாவோட எவ்வளவு பேர் முஸ்லிம்கள் கல்கத்தால படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் காந்தி இருந்தார், பார்த்துக்கிட்டு தான் இருந்தாருன்னு சொல்லி. காந்தி கொலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, காந்தி யார் கொலை பண்ணா, காந்தி கொலை செய்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு நடக்கிற இன்றைக்கு பிஜேபி அரசு கொண்டு வர ஒவ்வொரு அஜெண்டாவுக்கு பின்னாலும் அந்த பின்னணி இருக்குது. காந்தி கொலை செய்த கோட்ஸே, அவர் ஏன் கொலை செய்யறாரு, காந்தியை கோட்ஸே ஏன் கொலை செய்தான் அப்படின்னு பின்னால போனீங்கன்னா, கோட்ஸே ஒரு RSS அமைப்பிலிருந்து RSS மூலமாக காந்தி கொலை செய்வதற்கு நியமிக்கப்பட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். அவர் நீதிமன்றத்தில் போய் பேசும்போது தான் தன் RSS இல்லைன்னு சொல்றாரு தவிர, இப்ப அவரோட தம்பி கோபால் கோட்ஸே வந்து நாங்கள் வளர்ந்ததே RSS அலுவலகத்தை தான் சொல்றாரு. ஏன் RSS இல்லைன்னு கோட்ஸே சொல்றாருன்னா, வீர சவார்கரை பாதுகாப்பதற்கும் RSS அமைப்பை தடை செய்யாமல் தடுப்பதற்காகவும் தான் அதை செஞ்சார்.
இதை சொல்ல வேண்டிய ஒரு கோட்ஸே தானே, நம்ம எப்படி சொல்றது?
இல்ல அதுக்காக தான் அதை பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, காந்திக்கு பிற்பாடு இவர் சொன்ன மாதிரி காந்தி காலத்தில் நடந்ததா, இந்துக்களுக்கு இப்ப பாதுகாப்பு இல்லையா, அப்ப நடந்ததெல்லாம் சொல்றாருல்ல, அவ்வளவு என்ன, இப்பவே இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. குறிப்பா சொல்லணும்னா காஞ்சிபுரத்துல சங்கர்ராமன் ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு தீவிரமான இந்து. அவர் யார் படுகொலை செய்தது, என்ன பாதுகாப்பு இருக்கு, யாரு எந்த எந்த கொலகாரர் பண்ணான்னு கண்டுபிடிக்க முடியல, கைதானவங்கலாம்.
சொல்லுங்க, யார் சொல்லுங்க? அது போலீஸோடையது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுதாங்க, அதுதான் ஒரு இந்து. அவர் உண்மையான இந்து. அது இன்னும் சொல்லணும்னா இந்து தர்மம், பார்ப்பன தர்மம், பிராமண தர்மம் மிக சிறப்பா இருக்கணும் என்பதற்காக பாடுபட்ட ஒருவருக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லை.
அதை இல்லாதவங்க தான் ரொம்ப பேசுறாங்க, இருக்கிறவங்க நான் ஒன்னும் பேசல, அதை பற்றி அறியாத பேச.
அவரே அதாங்க, அவரே போட்டு தள்ளிட்டாங்க. இல்ல ஏதாவது அவரே இல்ல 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 நான் பேசிடுறேன், நான் பேசிடுறேன்.
தயவு செய்து ஜாதியை பற்றி பேசுறது வச்சுக்காதீங்க. That's Not wrong.
நான் பேசல,
நீங்க பேசுறீங்கன்னா ஒரு இல்ல
பேசலாம்,
இல்ல நான் ஜாதியை
இல்ல இல்ல
நாம தொடர்ந்து.
பத்தியே பேசலங்க.
இல்ல அலோவ் பண்ணக்கூடாது. இது கலைஞர் கூட இது பேசுறது கிடையாது.
ஒரு இல்லைங்க இல்லைங்க, நான் பேசுறேங்க, நான் பேசுறத கேளுங்க.
இந்த மாதிரியான பொது விவாதம் தயவு செஞ்சு ஜாதியை பத்தி பேசாதீங்க, பேசக்கூடாது.
என்ன அவரை பண்ண. அது மட்டும் இல்லாம சிதம்பரம் கோயில்ல ஆறுமுகசாமின்னு ஒரு இந்து, அவர் என்ன பண்ணார், மேடையில ஏறி போய் தேவாரம் திருவாசகம் ஓதலாம், மேடையில ஏறி போய் தேவாரம் திருவாசகம் ஓதலாம்னு பாடினா அவரை போட்டு அடிக்கிறாங்க அங்க.
நான் போன கருத்து
அப்ப இந்துக்கு எங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா அங்க எல்லாம் SV சேகர் பேசுவாரான்னு பார்த்தா அந்த இந்து பாதுகாப்பு அவர் பேச மாட்டார்.
இல்ல இல்ல, ஒரே ஒரு விஷயத்துல பேசுவாரன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். சாட்சி மகாராஜாக இருக்கட்டும், அவங்க சாத்வி நிரஞ்சன் ஜோதியா இருக்கட்டும், இல்ல சாத்வின்னு இன்னொரு ஒரு RSS அமைப்பை சார்ந்தவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் இப்ப என்ன கருத்து, இவங்க மட்டும் இல்ல பிஜேபியா ஒட்டுமொத்த என்ன கருத்து சொல்ல வராங்கன்னா, இந்து பெண்கள்லாம் 4 குழந்தை பெறணும், 10 குழந்தை பெறணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இவன் நான் கேக்குறேன், இந்து மதத்துக்கே எதிரா இப்படி இந்து பெண்கள்லாம் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுத்த முயற்சி பண்றீங்களா? ஆணாதிக்க சமுதாயம் என்பது இந்த இந்துல இருக்குங்கிறத நீங்க நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. இந்து பெண்களை பத்தி ஏன் கவலைப்பட மாட்டீங்களா?
நீங்க பொதுவா என்ன சொல்ல வரீங்க? முட்டையிட்டு குஞ்சு பொறிக்காதுன்னு சொல்ல வரீங்க. அதானே சொல்றீங்க?
எதுக்காக இங்க பாருங்க, ஏற்கனவே நீங்க
அது பொதுவா யாருக்குன்னு சொல்றீங்க?
இல்ல நான் பேசலாம்.
இந்துக்கள் இல்ல இல்ல நான் சொல்றேன், இல்ல இந்துக்களுக்கு இங்க பாதுகாப்பு
இன்னொன்னு நான் சொல்லி முடிக்கல மேடம்,
இருங்க, அவர் முடிச்சிட்டோம், அவர்
எங்க இருக்கு? இந்து
அவ்வளவுதான், அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இங்க பாருங்க.
இருங்க விஜய் தரணி, இருங்க
இந்து பெண்களை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க? தயவு செஞ்சு
ஏங்க நான் சொல்லி
மேடம்,
அவங்க என்ன
முடிக்கல, நான் இறுதியா
நான் அவங்க அவரை முடிச்சிடட்டும், அவர் முடிச்சிட்டு வரட்டும்.
சர்டிபிகேட்டா உங்களுக்கு? இவ்வளவு கேவலப்படுத்துறீங்களா இந்து பெண்களை?
இல்ல
இருங்க மேடம்,
ஏங்க நான் ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்து பெண்கள் கேவலப்படுறது.
இதுல
ஏன் இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க? எனக்குமே அசிங்கமா இருக்கு இதெல்லாம்.
இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும், அதுக்கப்புறம் பேசுங்க.
இந்த இந்து
அவங்க உங்க தரப்பு வரும்போது பேசுங்க.
கண்ணோட்டம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு எடுத்துக்கிட்டா காங்கிரஸ் பிஜேபி இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? பிஜேபி மிக தீவிரமான இந்து கண்ணோட்டத்தை இன்னைக்கு அமல்படுத்த முயற்சிக்குது. காங்கிரஸ் அதற்காக இதுல விதிவிலக்குன்னு கிடையாது. ஒன்னு சொல்லணும்னா எப்படி சொல்லணும்னா, இதில் வந்து தீவிரவாதம் மிதவாதம்னு சொல்லலாம். மசூதியை பாஜக இடிக்கும், காங்கிரஸ் வேடிக்கை பார்க்கும். காங்கிரஸ் மசூதி இடிக்கப்பட்டது யார் ஆட்சியில்னு பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சியில இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில தான் நடந்தது. நரசிம்மராவ் தான் பிரதமரா இருந்தாரு. மசூதி இடிக்கும் போது அத்வானி இல்ல இல்ல இருங்க நான் பேசுங்க, பேசுனதுக்கு அப்புறம் யார் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டுங்க, என்ன நடவடிக்கை அதுக்கப்புறம் வந்தது?
ஏங்க அது எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கீழ இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் யார் கீழ இருந்துச்சுன்னு சொல்லுங்க. யூபியில யார் ஆட்சி புரிந்தா?
அப்ப அத்வானியும் உமாபாரதி வேடிக்கை பார்த்தது மாதிரியே காங்கிரஸ் அரசும் வேடிக்கை பார்த்தது.
காங்கிரஸா?
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பிஜேபி காரங்க இடிப்பாங்க, இவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. இப்படிதான் மத இந்து கண்ணோட்டம் என்பது பிஜேபி தீவிரவாத கண்ணோட்டமா இருக்குது, அதையே மிதவாத கண்ணோட்டம் கொண்டதா இவங்க இருக்கிறாங்க. இப்ப மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் நடுவுல தான் சண்டை நடக்குதே தவிர
ஏங்க காவல்துறை தானே நாங்க முத வரோம், ஆர்மியா வர முடியும்?
சரி, நாம திரும்ப அடுத்ததுல இல்ல, நீங்க உங்களுடைய சுற்று வரும் மேடம், நீங்க உங்க சுற்று வரும்போது உங்களுடைய பதில நீங்க பதிவு செய்யுங்க.
நீங்க என்ன பேசுறீங்க? மத்திய அரசுக்கு தான் காங்கிரஸ் வந்து மத்திய அரசுல இருந்தது.
ஏன்னா முழுவதுமாக நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்தே இப்படி போச்சுன்னா யாருக்கும் எந்த கருத்தும் போய் சேராமல் போய்விடும். நீங்க சொல்லுங்க சார், இப்ப இந்த பிரச்சனை எழும்புவதற்கு முக்கிய காரணமாக இருந்த ஒரு சில சம்பவங்களை இந்த நேரத்துல சுட்டி காண்பிக்கணும்னா, டெல்லியில 2 மாதங்களில் 5 தேவாலயங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது, சூறையாடப்பட்டிருக்கிறது. ஏன் வந்து ஒரு பக்கம் வந்து இத வந்து இந்துத்துவ அணிகள் யாரும் செய்யவில்லை என்ற பட்சத்தில் கூட வைத்துக் கொள்ளலாம், பாதுகாப்பு என்ற அடிப்படையிலாவது அதை யோசிக்க வேண்டும். மோடி என்ன கருத்து இது குறித்து சொல்லி இருக்கிறார்?
10 வருஷம் ஒருத்தர் பேசாமே இருந்திருக்காரு. ஒருத்தர் 4 மாசமா பேசலன்னு உடனே பேசல பேசலன்னு குதிக்கிறதுல என்ன அர்த்தம்? பேசுவார், பேச வேண்டிய நேரத்தில் பேசுவார், அவ்வளவுதான். 10 வருஷம் சைலண்டா இருந்தாரு. அதுவே போய் ஒபாமா பக்கத்துல ஆபீஸ் கிளார்க் மாதிரி அப்படி நம்ம தமிழக அமைச்சர் மாதிரி அப்படி நிக்கிற ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு. இப்ப என்னன்னா ஹலோ பராக் அப்படின்னு கூப்பிட்டாங்க. 12 வருஷமா கொடுக்காத விசாவுக்கு ரெட் கார்பெட் கொடுத்து கூப்பிட்டு அமெரிக்காவுக்கு வரணும்னு சொல்லி அப்படி பண்ணிருக்காங்க அமெரிக்கா. இது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஏதோ இங்க சரி நீங்க பேசுங்க, சொல்லுங்க.
அதனால அமெரிக்கா பழி வாங்கிட்டாங்களா
அதான் ஒபாமாவே அமிச்ச மாதிரி நீங்க குதிக்கிறீங்களே, கொஞ்சம் இருங்க, எல்லாம் உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க, என் கருத்தை நான் சொல்றேன்.
சொல்லுங்க. ஆமா ஆமா, ஒபாமா சொன்னதுனால
அதாவது இது அடிப்படையாக இது மிகவும் பெருசுபடுத்த வேண்டிய விஷயமே அல்ல. ஆனால் நீங்க சொல்றது எந்த அமைப்பு எதுவாக இருந்தாலும், தேவாலயம் இடிக்கப்பட்டாலும், மசூதி இடிக்கப்பட்டாலும், இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டாலும் எல்லாமே தவறான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் இன்றைக்கு என்னாச்சு, மதம் திரும்பி வரக்கூடியவர்கள் வரதை வந்து சில பேரால சகித்து கொள்ள முடியவில்லை. இது அடிப்படையா நீங்க சில இடத்துல பார்த்திருப்பீங்க, நம்ம ஆளுங்களே அடிச்சுட்டு இன்னொரு மேல பழி போடுற விஷயம். அதனால அது கண்டுபிடித்த பிறகுதான் அதை பத்தி நம்ம பேச முடியும், யார் தேவாலயத்தை இடித்தார்கள். இன்னைக்கு அமெரிக்காவில போய் பார்த்தீங்கன்னு சொன்னா பல சர்ச்சுகள் இன்னைக்கு வெங்கடாஜலபதி கோயிலா மாறிட்டு இருக்கு. அவங்களே வித்துடுறாங்க நடத்த முடியலன்னு சொல்லி. அப்போ அங்க இந்து ஆக்கிரமிப்பு அல்ல, அவங்களால நடத்த முடியல, அந்த ஊருடைய ஸ்டைல் வேற. ஆனா அந்த வெங்கடாஜலபதி கோயிலோடைய உச்சியில பார்த்தா அந்த சர்ச்சோடைய கூம்பும் இருக்கும், மேல இருக்கிற அந்த சிலுவையும் இருக்காது, டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உள்ள போனா இந்த கோயில் இருக்க போகுது. இந்து மதம் என்பதே அடிப்படையாக
இங்கு வந்து
ஆனா இங்க மட்டும் பாபர் மசூதியில ராமர் பிறந்தாரும்பாங்க, அங்க சர்ச்சில் இருக்கும்.
பல லட்சக்கணக்கான வாக்களை
ஆனா இங்க மட்டும் பாபர் மசூதி இருக்கிறதுல ராமர் பிறந்தாருன்னு இன்னொரு பாலிடிக்ஸ் பேசுவாங்க.
ராமன் மசூதிக்குள்ள ராமர் இருந்தாருங்க.
ஆமா, அதாங்க, அங்க நீங்க சர்ச்சுக்குள்ள கோயில் கட்டினீங்கன்னா அது வந்து நீங்க லாஜிக்கா ஒத்துப்பீங்க
ராமர் கோவில் எப்படி வந்தது? அதெல்லாம் அறியாமையால பேசுறது. அதான் சொல்றேன், எழுத்தாளர்கள்
சரி சார், இப்ப
இல்லைங்க.
கற்பனையோடு நிறுத்திக்கணும்,
சர்ச் தேவாலயங்களை வந்து
நான் கற்பனையில எழுதுறவன்ல
அதெல்லாம் அதுக்கு மேல பேசக்கூடாது.
இடித்தார்கள் அப்படிங்கிறதற்கு வாதத்திற்கே வைத்துக் கொள்ளலாம். தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் கூட ஏன் வந்து கிறிஸ்தவர்களை தாய் மதம் மாறுங்கள் அல்லது மதம் மாறுங்கள் என்றதை ஏன் வைக்க வேண்டும்? கிறிஸ்துமஸ் விழா அன்று ஏன் அந்த குறிப்பிட்ட மாதிரி தாய் கர்வப்சி என்ற ஒன்றை அன்றைக்கு நடத்த வேண்டும்? ஏன் விடுமுறையை அன்றைக்கு ரத்து செய்ய வேண்டும்?
ஏங்க தீபாவளி அன்னைக்கு மற்ற மதத்தினர் லீவ் எடுத்துக்கிறது இல்லையா? எனக்கு நாங்க மற்ற மதத்தினர் கொண்டாடுறது இல்ல, ஆபீஸ்க்கு வரோன்னு சொல்றாங்களா? இது என்ன பேச்சு? அன்னைக்கு நம்ம வாஜ்பாயோடைய விழாவை கொண்டாடுறவங்க கொண்டாட போறாங்க, கிறிஸ்துமஸ் கொண்டாடுறவங்க கொண்டாட போறாங்க. இதுல என்ன
இல்லையா? அன்னைக்கு குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வந்து போட்டி அட்டன் பண்ணா 25,000 பரிசுன்னா என்ன ஆகும்? கிறிஸ்துமஸ குலைக்கிறதா தானே அர்த்தம்.
அது எப்படி கொலைக்கும்?
அது மட்டும் கிடையாது, ஆக்ரால
கிறிஸ்துமஸ் எப்படி கொலைக்க முடியும்? ஆபீஸ்க்கு போக மாட்டேன்னு சொல்லுங்க.
நடந்த அது அப்படியே குழந்தைங்களுக்கு ஒரு பக்கம்,
யாரு சொல்றது? எத்தனையோ எத்தனையோ சாமி படம் போட்ட அட்டைகள் பள்ளிக்கூடத்துல இருந்தது. அத்தனையிலையும் யாரு மேல வந்து அட்டை போட்டு சாமி படத்தை மறைச்சது? நீங்க யார்? இதெல்லாம் பல விஷயங்கள் எடுத்து பார்த்தாக்க இதெல்லாம் வந்து சும்மா அறியாமையில பேசுற விஷயம்.
அதாவது ஒரு விஷயத்த இன்னைக்கு ரொம்ப கிடையாது. இன்னைக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குறிப்பா எல்லா மதத்தவரும் வருத்தப்படக்கூடிய அசிங்கப்படக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவங்க பாரதிய ஜனதா அரசாங்கம் பதவி ஏற்றதுல இருந்து இந்த நாட்டுல ஒரு இன்னைக்கு
இவங்களால இன்னும் 15 வருஷத்துக்கு வரவே முடியாது.
அந்த போங்களை பேசிட்டு இருக்கீங்க.
இந்த நாட்டுல வளர்ச்சி என்பது சும்மா வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி இவங்க ஓட்டு வாங்குனதே தவிர இன்னைக்கு வெறும் மதங்களை பத்தி தான் இவங்க இப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க, மத அரசியல் தான் பண்றாங்க. இன்னைக்கு இந்த மத மாற்றம் என்று ஒன்று கொண்டு வந்து என்ன அசிங்கமா நடக்குதுன்னா, இஸ்லாமியர் இந்து மதத்துக்கு வந்தா 5 லட்சம் ரூபாய் தர்றோம், அதே மாதிரி கிறிஸ்தவர் வந்தா 2 லட்சம் ரூபாய் தரோன்ட்டு ஒரு பிரகடனப்படுத்தி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆனா 3 பேரை சேர்த்து விட்டா பிரிட்ஜ் தரேன், 4 பேரை சேர்த்து விட்டா ஸ்கூட்டர் தரேன் எல்லாம் சொல்லுங்க.
இருங்க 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 சார் இருங்க, அதாவது அதெல்லாம் நீங்க வியாபாரத்துல செய்வீங்க,
நாங்க
அதெல்லாம் ஒரு நாடகத்துல சொல்றது.
அது எனக்கு தெரியாது, நாடகத்துல பண்ணலாம். ஆனா வந்து குறிப்பா வந்து இப்படி, அதாவது இருங்க சார் நான் சொல்லி முடிக்கிறேன்.
என் நாடக தலைவுக்கு உங்களால பண்ண முடியாது. நான் 6000 ஷோ போட்டிருக்கேன், ஒரு ஸ்டேஜ் ஏற முடியாது உங்களால.
அதாவது 5 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சிறுபான்மை மக்களுக்கு பணம் தந்து நீங்க இந்து மதத்துக்கு வாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு அசிங்கமானது.
டோன்ட் தெரியாத விஷயம் பேசக்கூடாது.
அது சிறுபான்மை மக்களை அசிங்கப்படுத்த மட்டும் கிடையாது.
சரி, மதிமாறன் சார் சொல்லட்டும்.
ஒரு நிமிஷம், ஒரு சிறுபான்மை மக்களை அசிங்கப்படுத்த மட்டும் கிடையாது, அதாவது இந்து மதத்தில் இருப்பவர்களை அசிங்கப்படுத்துறது இது.
அவங்க பேச ஆரம்பிச்சா யாரும் பேச முடியாது.
நாம
இந்து மதத்துக்கு இது மகா அசிங்கம்.
அது உங்களுக்கு சேர்த்துதான்.
நீங்க பணம் கொடுத்து, ஆமா, அதாவது
நீங்க எந்த மதம்? அதேதான், அவ்வளவுதான்.
சரி, நான் பேசுறேன், இருங்க சார், இருங்க மேடம், நான் அவரை பேச அனுமதிக்கணும்.
அது அசிங்கம் தான் அந்த அளவு. இல்ல இல்ல, ஒரே ஒரு விஷயம், இந்து மதத்துக்கு அதாவது ஆரிய சமாஜம் பிரம்ம சமாஜம் மூலமா விருப்பப்படுபவர்கள் இன்றைக்கு இந்து மதத்துக்கு விருப்பத்தின் அடிப்படையில் திரும்பி வரலாங்கிற ஒரு அடிப்படை விருப்பத்தின் அடிப்படை இருக்கு. ஏற்கனவே அந்த நடைமுறை இருக்கும் பொழுது இந்த மாதிரி பணம் கொடுத்து வர வைக்கிறேன்னு சொல்றது சிறுபான்மை மக்களை அசிங்கப்படுத்த மட்டும் இல்ல, இந்து மக்களை இந்து மதத்தையும் அசிங்கப்படுத்துறது,
பேசலாம் பேசலாம், நாம் பேசலாம்.
பேசுறாங்க அவங்களே தான்,
மதிமாறன் சார், மதிமாறன் சார்
ஒட்டுமொத்தமா எல்லா மதத்தையும்
விடுங்க.
நீங்க சொல்லுங்க.
அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க பிஜேபி.
விஜயதாரணி மேடம் இருங்க.
நான் ரெண்டு பேருக்கும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
மதிமாறன் சார் நீங்க சொல்லுங்க.
நான் பேசுற வரைக்கும் தயவுசெய்து நீங்க ரெண்டு பேரும் பேசிக்காதீங்க. ஆமா, எனக்கு நடுவில் பேசிக்காதீங்க,
இந்த விஷயத்துல ஒண்ணும் செய்ய முடியாது.
உங்களோட பேசலாமா?
சரி, தாய் மதம் மாறுதல் அப்படிங்கிறதாக இருக்கட்டும்.
என்னையோட இல்ல. முதல்ல மதம் மாற்றம் அப்படின்னு இந்தியாவுல நடந்தது இல்லையா, நடந்திருக்குது. அதனாலதான் இங்க இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் வந்து ஒரிஜினலா வெளியூர்ல இருந்து வந்தவங்க கிடையாது, இங்க இருந்து வந்தவங்க தான், இங்க இருந்து மாறினவங்க தான். இந்த மதம் மாற்றம் ஏன் நடந்தது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா அதுக்கு பின்னால இன்னொரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, இங்க சாதி மாற முடியாது. சாதி நீங்க பிறக்கும் போது ஒருவனுக்கு சாதி பிறக்கிறது, அவன் நினைத்தால் நினைத்த ஜாதிக்கு மாறிக்கொள்ள முடியாதுன்னு ஒரு சூழல் இருக்கு. அப்ப என்னன்னா, நாலு வர்ண சிஸ்ட பிரகாரம் ஒரு கடவுள் அப்படின்னா ஒரு கடவுள், இப்ப வந்து இந்து முஸ்லீம் கடவுள் இருக்கிறாங்கன்னா அந்த கடவுளோட தலையிலிருந்து பிறந்தவர், அல்லாஹ் தலையிலிருந்து பிறந்தவர், இயேசு தலையிலிருந்து பிறந்தவர், காலில இருந்து பிறந்தவர் அந்த மதம் சொல்லல. கடவுள் முன்னால் எல்லாம் ஒண்ணுதான் சொல்லுது. ஆனா இங்க சொல்ற இந்து சமூக அமைப்புன்னு சொல்ற இடங்கள்னு பாத்தீங்கன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த கடவுளின் தலையிலிருந்து இவங்க பிறந்தவங்க, அவரின் தோளிலிருந்து பிறந்தவங்க, அவரின் மார்பிலிருந்து பிறந்தவங்க, காலிலிருந்து பிறந்தவங்க, கேட்டகரிஸ் வந்து சிஸ்டிலே இருக்குது, பிறக்கும் போதே இருக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, பிறக்கும் போதே ஜாதி என்பது இங்க தீர்மானிக்கப்படுகிறது. காலிலிருந்து பிறந்தவர்கள் மிக இழிவான நிலையில் தொடர்ச்சியா பல நூற்றாண்டுகளால் நடத்தப்பட்டு அவங்க மனிதர்களாக நடத்துவதை வாழ்வதற்கு கூட அருகதையற்றவர்களாக இருக்கும்போது அவர்கள் சாதி மாறிக்கலாமா, நம்மளோட இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, இந்த சாதிக்கு நம்ம போய்கிட்டோம்னா நல்லா இருக்குமே அவங்க நினைச்சா மாறிக்க முடியாத போது அப்ப தன்னோட இழிவில் இருந்து தன்னோட கொடுமையில் தனக்கு ஏற்படுகிற மிக மோசமான வன்முறையிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் மதமாற்றத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அதுதான் மதமாற்றத்துக்கான அடிப்படை காரணம், சாதி மாற முடியாதுங்கிறது ஒண்ணு. இப்போ இவர்கள் திரும்ப மதமாற்றத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்றாங்கல்ல, அப்படி கொண்டு வர்றதில்ல, அது நடைமுறை சாத்தியம் இல்லைங்கிறது என்ன சொல்றேன்னா, இந்து மதத்திலிருந்து எந்த மதத்துக்கு நீங்க வேணுமாலும் போய்க்கலாம், அங்க சாதி கிடையாது. ஆனா மற்ற மதத்திலிருந்து நீங்க இந்து மதத்துக்குள்ள வர முடியாது. வரணும்னா இங்க இந்து மதம் ஒண்ணு கிடையாது, இங்க சாதி தான் இருக்குது. இப்ப இவர் ஒரு மதமா இருக்கிறாரு, அவர் ஒரு மதமா இருக்கிறாருன்னா இவர் என்ன இருக்கிறாரு, இவர் இந்து என்பதற்காக இன்னொரு இந்துவோட ஒரு தொடர்பு கொள்றது கிடையாது. சாதி தான் அதை தீர்மானிக்குது. ஒரு இந்து இன்னொரு இந்தோட இந்துங்கிற தொடர்பு கிடையாது. அப்ப திரும்பி வரும்போது கிறிஸ்துவர்கள் கூட ஜாதியோட இருக்கிறாங்க, அவங்க கூட நீங்க திரும்ப ஒரு ஜாதிக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஜாதி கிடையாது. அவர்களை திரும்ப கொண்டு வரதா இருந்தா அவர்களை எந்த ஜாதிக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஜாதி கொண்டு வர முடியும்.
பொய்யான ஏமாற்று வேலை இது எதுக்காக செய்யறாங்க இவங்க அப்படி பாத்தீங்கன்னா, இது போல பொய்யான மத மாற்றத்தை இவங்க செய்வதன் மூலமாக கடைசியில என்ன பண்ணணும்னா இவங்களோட நோக்கம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்திடணும். மதமாற்றாங்க. ஏன்னா இப்ப என்னன்னா மதமாற்றம் நடக்குதுன்னு இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்ல வச்சிருக்காங்கன்னா இவங்க மதம் மாற்றத்தை வந்து மதம் மாற்றாங்கன்னு மத்தவங்க இவங்களை சொல்ற மாதிரி மாற வச்சுட்டு இதை நடைமுறைக்கு சாதாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா டோட்டலாவே யாரும் எந்த மதத்துக்கு மாறக்கூடாதுன்னு ஒரு மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து மிக குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு வன்முறையா மாறும். அது மட்டும் இல்ல, இப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு மாறதை பத்தி தான் இந்த பேச்சு. இப்போ தேவாலயங்கள் டெல்லியில் இடிக்கப்பட்டிருக்கு, பிரச்சனையாயிருக்குது, அதுதான் ஓடுது. இந்த கிறிஸ்துவ இல்ல கிறிஸ்துவ மதத்துக்கு ஒண்ணு இப்ப 2004ல மதமாற்றத்துக்கு இவங்க சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா பால் பவுடருக்கு மதம் மாறிட்டான், இப்ப பிஸ்கெட்டுக்கு மதம் மாறிட்டான் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
இல்ல
அந்த பால் பவுடர் கொடுப்பதற்கு கூட வக்கற்றவர்களாக இவங்க வச்சிருந்தாங்க அவங்கள. இப்ப ஒண்ணும் இல்ல, 2004ல சுனாமி வந்தது. இதே மயிலாப்பூர்ல வந்தது. இவரோட வீடு மந்தவெளியில தான் இருக்குது. மயிலாப்பூர்ல வந்து சுனாமி வந்த போது அந்த பகுதியில் இருக்க மீனவர்கள் இருக்கிறாங்கல்ல, முழுக்க முழுக்க 100% மீனவர்கள் இந்துக்கள் தான் அங்க. அவங்க என்ன பண்றாங்க, சீனிவாசபுரம் அந்த பகுதியில் இருக்கிறவங்க உயிர் தப்பு ஓடுறாங்க. ஓடி வந்து என்ன பண்றாங்கன்னா பல இடங்களுக்கு வரும்போது மயிலாப்பூர்ல இருந்து இந்த ரோட்டை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா இந்துக்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக மிக பிரம்மாண்டமான எத்தனை சுனாமி வந்தாலும் அசைக்க முடியாத கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த கோயில் கதவுகள் இந்து மீனவர்களை உள்ள கூப்பிடாம கதவு மூடிக்கிச்சு. ஏன்னா இந்து என்பது புனிதம், தீட்டு, மத்தவங்க வந்தாங்கன்னா தீட்டாயிடும், கோயில் வந்து ரொம்ப புனிதமானது, மக்களோட மகத்தானதுன்னு சொல்லுச்சு. ஆனா அதே இடத்துல அதே சுனாமி வந்த போது அந்த இந்து மீனவர்களுக்கு யார் அடைக்கலம் கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா அங்க இருந்து சாந்தோம் இருங்க, சாந்தோம் உங்க வீட்டுல நீங்க கொடுக்கலங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் அங்கதாங்க இருந்தேன்.
எங்க வீட்டு வாசல்ல நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன். உங்களுக்கு தெரியாது, தெரியாதுங்க. உங்களுக்கு வயசும் பத்தல, உங்களுக்கு பாக்கி விஷயமும் தெரியுது.
உங்க உங்க இதுக்கு தெரியணும்னு வயசுக்கு அவசியம் இல்ல.
நாம இடைவேளைக்கு பிறகு
2004ல எனக்கு சுனாமி வந்தது, இதுக்கு 100
பேச தெரியாத பேசக்கூடாது.
இல்ல ஒரே
வயசு ஆகும் இல்ல சொல்றேன் இல்ல.
ஒரு உளறலுக்கு பதில் சொல்லலாம், மொத்த உளறலுக்கு பதில் சொல்ல முடியாது.
2004ல வந்து சுனாமி வந்த போது கபாலீஸ்வரர் கோயிலும் பார்த்தசாரதி கோயிலும் இந்து மீனவர்களை வெளியே தள்ளி கதவு முடிச்சு, ஆனா அங்கிருந்து சாந்தோம் சர்ச், கிறிஸ்துவ சாந்தோம் சர்ச் இந்துக்களை உள்ள சேர்த்துச்சு. அப்ப மதமாற்றத்தை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேக்குறேன்.
நாம தொடர்ந்து
இல்ல இல்ல இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். அதாவது இவர் இவ்வளவு சொன்ன மதிமாறன் சார் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். இதன் பின்னணி என்பதும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மதம் மாறுவதை தடுப்பதை குறித்து மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வருவதை குறித்த ஒரு உள்நோக்கத்தை அவர் சொல்றாரு. மெயினான உள்நோக்கம் என்னன்னா, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இன்றைக்கு மண்டல் கமிஷன் வழங்கி இருக்கக்கூடிய
அது அடுத்த கேள்வி, அதுதான் இடஒதுக்கீடு குறித்து நாம விரிவா பேசலாம்.
அது அங்கேருந்து
ஒதுக்கீடுகளை
நாம ஒரு
படிச்சுட்டாங்க, பிட்டு
தடுப்பதற்காக
நான்
பிட்டு பார்த்துட்டு
நடைபெறக்கூடிய
தொடர்ந்து நாம பேசலாம்,
சொல்றாங்க.
ஒரு விஷயம் தான் அது. விட்டுலாம் கிடையாது சார், எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் தெரியும், எல்லா இடத்தையும் பேசுறதுதான்.
நாம தொடர்ந்து பேசலாம். எத்தனை கோணம் எத்தனை பார்வை நிகழ்ச்சியில் தற்போது ஓர் இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இணை.